கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மையினாலும் கிருபையினாலும் இந்த மனமகிழ்ச்சியின் நாளில் உங்களை மனமகிழ்ச்சியாய் வைத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கு மாச கடைசிக்குள்ள வந்திருக்கோம், முப்பதாம் தேதிக்குள்ள. இந்த மாதம் முழுவதும் அப்பா அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்தாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கும் அற்புதமா நடத்த போறாங்க. இன்னைக்கும் அப்பாவுடைய வார்த்தைக்குள்ள போகலாம். ஸ்தோத்திரம். ஒன்று நாளாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். First Chronicles fourth chapter verse ten. இங்க ஒரு ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இந்த ஜெபத்தை பண்ணுகிறது யாரு? யாபேஸ். ஸ்தோத்திரம். இந்த யாபேஸ் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அந்த யாபேஸை குறித்து ஊர் உலகம் என்ன சொல்லுதுன்றது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா என்ன சொல்றாங்க? முந்தின வசனத்துல பார்த்தோம்னால் நைன்த் வெர்ஸ்ல, அவன் தாய் நான் துக்கத்தோடே அவனை பெற்றேன் என்று சொல்றாங்க. அந்த அம்மா என்ன சொல்றாங்க? துக்கத்தோடே நான் பெற்றேன் என்று சொல்றாங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு உங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், போராட்டம் இருக்கும். அநேகர் துக்கத்தோட வேதனையோட கண்ணீரோட கூட பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஊர் உலகம் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, தாய் வந்து எப்பயுமே பிள்ளைகளை விட்டு கொடுக்க மாட்டாங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்று சொல்லுவாங்க. ஆனா இங்க பெற்ற தாயே என்னன்னு சொல்றாங்க? துக்கத்தோட பெற்றேன் என்று சொல்றாங்க. சூத்திரம். இன்னைக்கு அதே போலதான் நீங்களும் அவ்வளவு துக்கத்தோடு கூட வேதனையோடு கூட பார்த்து கொண்டு இருக்கலாம். சூத்திரம். எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்துல பாத்தீங்கன்னா, சாம்ஸ் டுவெண்ட்டி செவன் டென்ல பாத்தீங்கன்னாலும் தாவீது சொல்ற, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் அப்பா என்ன சேர்த்து கொள்வார். சோத்திரம். தாய் தகப்பன் கைவிடவே மாட்டாங்க. அன்னைக்கே தாவீதும் சொல்லியிருக்காரு, தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் அப்பா என்ன சேர்த்து. இங்கிலீஷ்ல இன்னும் அருமையா இருக்கு, Then the Lord will take care of me. Hallelujah. ஸ்தோத்திரம். இன்னைக்கு எல்லாரும் கைவிட்டாங்க. ஸ்தோத்திரம். சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, ஸ்தோத்திரம், மாமா மச்சான், எல்லா சொந்தக்காரங்களும் கைவிட்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு நினைச்சீங்களோ அவங்க எல்லாம் கைவிட்டிருக்கலாம். ஸ்தோத்திரம். நிச்சயமா நாளைக்கு உங்களுக்கு இந்த காரியத்துல அற்புதம் நடக்கும், நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன், இது நடக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸ்தோத்திரம். ஆனாலும் அது நடக்காம போயிருக்கும். இப்படி யார் வேணாலும் உங்களை கைவிட்டு இருக்கலாம். ஸ்தோத்திரம். இன்னைக்கு கைவிடப்பட்ட சூழ்நிலையில தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஸ்தோத்திரம். இந்த காலில் அப்பா சொல்றாங்க, Then the Lord will take care of you. ஸ்தோத்திரம்.
இப்படி எல்லாரும் கைவிட்டாங்களா சந்தோஷப்படுங்க. இனிமேல் தான் அப்பா உங்களை டேக் கேர் பண்ண போறாங்க. அப்பா தான் உங்களை நடத்த போறாங்க. தமிழ்ல சொல்வது போல சேர்த்து கொள்வார். அப்பா உங்களுக்கு எல்லாரும் கைவிட்டாங்களா சந்தோஷம், ஸ்தோத்திரம் சொல்லுங்க. சொந்தக்காரன் கைவிட்டாங்களா சந்தோஷப்படுங்க. அப்பதான் உங்களை அப்பா சேர்த்து கொள்வாங்க. ஸ்தோத்திரம். அருமையான வார்த்தை சொல்ற, I will take care of you. ஸ்தோத்திரம். அவர் உங்களை நடத்தணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்தோத்திரம். அப்ப அவங்க எல்லாம் கைவிட்டது நல்லது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உங்களை சேர்த்து கொண்டு இருக்காங்க. அப்பா உங்களை நடத்துவாங்க. சரி, யாபேசுக்கு வருவோம். யாபேஸ் பத்தாம் வசனத்துல இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. இங்க நாலு விதமான ஜெபத்தை அங்க யாபேஸ் செய்கிறார். முதல்ல என்ன சொல்றாரு? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து. நீங்களும் இந்த ஜெபத்தை தினந்தோறும் செய்யணும். ஸ்தோத்திரம். தினந்தோறும் இந்த வசனத்தை படித்து உங்க குடும்பத்திற்காக இந்த நாலு பாயிண்ட் சொல்லி தினந்தோறும் நீங்க கண்டிப்பா ஜெபம் பண்ணியே ஆக வேண்டும். முதல் காரியம், தேவரீர் என்ன ஆசீர்வதிங்க. நான் எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கணும். முதல்ல என்ன ஆசீர்வதிங்க. அடுத்து என் எல்லையை பெரிதா, என் செல்வாக்க, என் ஊழியத்தை, இன்னும் என்னென்ன காரியங்கள் உண்டோ அந்த எல்லையை பெரிதாக்குங்க. ஸ்தோத்திரம். மூன்றாவது, உமது கரம் என்னோடது. அப்பாவோட கரம் உங்க கூட இருக்கணும். ஸ்தோத்திரம். அப்பா கரம் உங்க கூட இருக்கும் பொழுது எந்த பிசாசோ அந்நிய சக்தியோ யாரும் உங்களை ஒண்ணு செய்ய முடியாது. தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு, எந்த தீங்கு, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். எந்த தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு என்ன வேண்டுதலோடு கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்களோ உங்க வேண்டுதலை இன்னைக்கு அப்பா அருளுவார். இன்னைக்கு நீங்க வேண்டிக் கொண்டதை தேவன் நிச்சயமாய் அருளினார். யாபேசுக்கு அருளினாரா? முன்னாடி வசனம் பாருங்க. அவன் துக்கத்தோட தான் அந்த அம்மா பெற்றெடுத்தாங்க. ஸ்தோத்திரம். ஆனா ஒன்பதாம் வசனம், verse nine, யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனா இருந்தான். ஏசப்பாவை பற்றி கொண்ட யாபேஸ். ஸ்தோத்திரம். தாய் கைவிட்டிருக்கலாம், யார் வேணாலும் கை கைவிட்டு இருக்கலாம். இந்த கால நேரத்துல அப்பா என்னை பற்றி கொள்ளுங்க, ஏசப்பாவை பற்றி கொள்ளுங்க. ஏசப்பாவை பற்றி கொள்ளும் பொழுது அவர் உங்களை ஏற்ற நேரத்தில் உயர்த்த வல்லவரா இருக்கிறார். எந்த குடும்பத்துல வருத்தத்தோடு கூட அவன் பிறந்தானோ, துக்கத்தோடு கூட பிறந்தானோ, அதே வீட்டுல யாபேஸ் தன் சகோதரரை பார்க்கிலும் கனம் பெற்றவனாய் இருந்தான். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா பார்த்து கொண்டிருக்கிற உங்க எல்லாரையும் கனம் பெற்றவர்களாக மாற்றுவார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அடுத்து அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரே ஒரு வசனம் படிச்சு நம்ம ஜெபிக்கலாம். அதே ஒன்னு நாளாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனம். One Chronicle second chapter verse fifty five. யாபேசில் குடியிருந்த கணக்காரின் வம்சங்கள். யாபேசில் குடியிருந்த, அல்லேலூயா.
துக்கத்தோட பிறந்தவன். ஆனா இன்னைக்கு அந்த ஊரு பேரு என்னன்னு வச்சுட்டாங்க, யாபேசுன்னு வைத்துட்டாங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க துக்கத்தோட இருக்கலாம், அப்பா உங்க பேரை பெருமைப்படுத்துவாங்க. ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, எப்பவும் அதை சொல்லுங்க. தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று அவன் வேண்டிக் கொண்டான். நான் வேண்டிக் கொண்டதை அப்பா அருளினார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இப்பொழுதும் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல உம்முடைய பிள்ளைகள் இந்த மாத கடைசியிலையும் அப்பா நான் துக்கத்தோடு இருக்கிறேன், என்னை எல்லாரும் கைவிட்டாங்கன்னு சொல்லி பாக்குறாங்க. அப்பா நீங்க சொல்ற, நான் என் பிள்ளைகளை சேர்த்து கொண்டேன். Yes, then the Lord will take care of you. ஸ்தோத்திரம். இந்த நொடியிலிருந்து என் பிள்ளைகளை நான் டேக் கேர் பண்ணியிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன், நான் சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறேன். Thank you for the word Lord. Yes Lord. இந்த வார்த்தை ஒவ்வொருவருடைய இருதயத்தில் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. இப்பொழுதே இந்த வார்த்தை இறங்கின மாத்திரத்தில் அவர்களுடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறிக்கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். குடும்பத்துல கனம் பெற போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்க குடும்பத்துல இன்னைக்கு அப்பாவோட வார்த்தை உங்களுக்கு நேராய் தீர்க்க தரிசனமாய் வருகிறது. உங்க குடும்பத்துல நீங்க வெக்கப்பட்டு இருக்கீங்க. இன்னைக்கு அப்பா உங்க குடும்பத்துல உங்களை நான் கனப்படுத்த போகிறேன். Thank you Lord. எந்த ஊர்ல நீங்க வெக்கப்பட்டீங்களோ அந்த ஊருக்கே யாபேஸ்ன்னு அப்பா பேரை வைத்தார். ஸ்தோத்திரம். அதே போல இந்த ஊரிலேயே தேவன் உங்களை ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாக அந்த நாட்டுல நீங்க எந்த வெளிநாட்டுல இருந்து பார்த்தாலும் சரி, இப்போது அப்பா சொல்றாங்க, அந்த இடத்துல எஸ் நீங்க பா இருக்கிற அந்த தேசத்துல அந்த நாட்டிலேயே அப்பா உங்களை வெக்கப்பட்ட சகல தேசங்களிலும் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சொல்லுகிறார். Thank you Lord. உங்களுடைய வார்த்தைக்காய் நன்றி. உங்கள் வேதனைகள், வருத்தங்கள், எல்லா வெக்க சூழ்நிலைகளை இன்ற காலை நேரத்தில் அப்பா மாற்றிக் கொண்டிருக்கிறாங்க. Thank you Lord. உங்க வெக்கத்தை இப்பொழுது மாற்றுகிறார். Thank you Lord. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையான பலன் வரும் என்று சொல்லுகிறார். Thank you Jesus. உங்களுடைய கரம் பார்த்து கொண்டிருக்கிற ஆம் தகப்பனே, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இப்பொழுது ஒவ்வொருவரையும் நீர் தொடுகிறீர் அப்பா. எஸ் லார்ட். உம்முடைய வார்த்தையினால் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறதுக்காய் thank you Lord. அவர்கள் கண்ணீரை துடைத்ததுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்குனதற்காய் இப்பொழுதும் அப்பா எங்க சொந்தக்காரங்க பலவீனப்பட்டிருக்காங்க, ஆஸ்பத்திரியில சீரியஸா இருக்காங்கன்னு சொல்லி ஆம் தகப்பனே பார்த்து கொண்டு இருக்காங்கப்பா. Thank you Lord. நீங்க அவர்களுக்காக இப்பொழுது நீங்க ஜெபம் பண்ணுங்க. இப்பொழுது கர்த்தருடைய கரம் அவர்களை தொடுகிறது. Thank you Lord. Court பிரச்சனை எல்லாவற்றையும் அப்பா மாற்றுறாங்க. குடும்பத்துல சண்டை, பிரிவினை எல்லாவற்றையும் இப்பொழுது மாற்றுகிறார். எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே, வாடகை வீட்டுக்கு மாறி மாறி போகிறேனே என்று சொல்லி வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கீங்க. உங்களுக்கும் இப்பொழுது அப்பா அற்புதத்தை செய்கிறார். பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்கிறார். Thank you Lord. இன்னும் என்னென்ன காரியத்தோடு பார்க்கிறீங்களோ இந்த மாத கடைசி நாள்ல எல்லாம் முடிவுக்கு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் துக்கத்தை தேவன் சந்தோஷமாய் மாற்றுகிறதுக்காய் thank you Lord. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தகப்பன் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சுக்கு போங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Praise the Lord.